ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமேசான் எஃபிஏக்கு நம்மளுடைய ஒரு செலக்டடான ஒரு மூணு ஐட்டம் வந்து எப்படி அனுப்பிடுறோம், பேக் பண்ணி அனுப்புகிறோம் அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி செலக்ட் பண்ணிருக்கிற ப்ராடக்ட் என்ன அப்படின்னா, ஆவாரம்பூ பவுடர், வாஷிங் சோடா, சங்கு. ஓகேவா? ஆல்ரெடி நம்ம வந்து பாம் ஸ்ப்ரவுட்ஸ் அனுப்பியிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து நியூ பேக்கிங் இருக்கிறதுனால, நியூ பேக்கிங் அப்டேட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிறதுனால நம்ம நெக்ஸ்ட்டு பாம் ஸ்ப்ரவுட்ஸ் மட்டுமே வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் எவ்வளோ அனுப்பலாம், ஃபார்ட்டி ஃபைவ் பேக்கெட்ஸ் வந்து அனுப்பலாம். ஓகேவா? அந்த வீடியோ உங்களுக்கு நான் தனியாக போடுறேன். எஃபிஏ ப்ராடக்ட்ஸ் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி அதில் வந்து நம்மளுடைய பார்கோட், எம்ஆர்பி, எக்ஸ்பைரி டேட் எல்லாமே ப்ளேஸ் பண்ணால் மட்டும்தான் அங்கே வந்து எஃபிஏல வந்து நம்மளுடைய ப்ராடக்டை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. இது ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து டேப்பு போட்டு ஒட்டணும். ஓகேவா? இப்போ எல்லாத்துலேயுமே பார்கோட் ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ அட்டைப்பட்டியில் நமக்கு எந்த அளவுக்கு பத்துதோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுக்கணும். இந்த அட்டைப்பட்டியில் இவ்வளோ வச்சுருக்கோம், அந்த பட்டியில் இவ்வளோ வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து மென்ஷன் பண்ணணும். மென்ஷன் பண்ணி நம்ம ஒரு இன்டிமேஷன் கொடுக்கும்போது அமேசானே நமக்கு இந்த பிரிண்டெல்லாம் வந்து சென்ட் பண்ணும். அதை நம்ம ஒட்டி வச்சாலே போதும், கொரியர் பாய் வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஓகேவா? ஏன் இப்போ எஃபிஏல அனுப்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டைரெக்டாக ஒரு ஒரு ஆர்டராக வந்து நம்ம அனுப்புறதுக்கும் அமேசான் எஃபிஏல வச்சு அனுப்பும்போது இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் நமக்கு வந்து மூவ் ஆகும். இது மூலமாக நம்மளுடைய சேலும் இன்க்ரீஸ் ஆகும். நம்மளுடைய ப்ராடக்டை வந்து சர்ச் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய ப்ராடக்ட் தான் வந்து ஃபஸ்ட்டு வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வாஷிங் சோடான்னு சர்ச் பண்ணாங்கன்னா நம்மளுடைய DARMIKA washing soda வந்து ஃபஸ்ட்டு இருக்கும். ஏன்னா அவங்களுடைய எஃபிஏல வச்சுருக்கோம் இல்லையா, அதனால தான். ஓகேவா? இது மாதிரி பிரிண்ட் ஒட்டி நான் எப்பயுமே வெளியில் வச்சுடுவேன். எப்பயுமே நம்மளுடைய பிரமிட் கேப் வைக்காமல் நான் எந்த ப்ராடக்ட்டையுமே நான் வெளியில் அனுப்பவே மாட்டேன். ஏன்னா போன வேகத்தில் அவங்க எல்லாம் விற்கணும் இல்லையா, அதனால தான். கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸ்க்கும் இந்த பிரமிட் கேப்பை வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராடக்ட் எல்லாத்தையும் வச்சு பிரமிட் கேப் வச்சிங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட் நல்லா சேல் ஆகும். கொரியர் பாய் வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. Thank you so much.